Hey guys, இன்னைக்கு நாம Indonesia Bali ல இருக்கிற ஒரு விசித்திரமான பழங்கால கோவிலுக்கு போறோம். பாருங்க, இதுதான் இந்த கோவிலோட பேரு. இத எந்த வருஷத்துல கட்டினாங்கங்கிற விவரத்தை இங்க பார்க்கலாம். இத ஆயிரத்தி இருநூத்தி அஞ்சுல கட்டியிருக்காங்க. அதாவது சுமார் எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால கட்டப்பட்டிருக்கு. ஆனா இதற்கு பின்னாலேயே சுவத்துல இந்த விசித்திரமான சிற்பங்களை பார்க்கலாம். இது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஆமா, இது ஒரு கார். இந்த காலத்து கார் போலவே நாலு சக்கரங்களோட இருக்கு. காரோட பாடி இங்க தெரியுது. அதுல ஒரு கதவையும் செதுக்கி இருக்காங்க. இந்த ஆள் அத ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு கைய ஸ்டேரிங் மேல வச்சுக்கிட்டு இன்னொரு கையால ஒரு ஹாரனை அடிச்சுட்டு இருக்காரு. பல்ப் மாதிரி இருக்கிறவன பிரேஸ் பண்ணி ஹார்ன் அடிக்கிறாரு. இந்த மாதிரியான ஹார்ன்களை பியூகல் ஏர் ஹோர்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்க அதை அழுத்தினா அதுல இருந்து சத்தம் வரும். காரோட முன் பக்கத்துல இருக்கிற பெரிய லைட்ட பாருங்க. முன் பக்கத்துல ஒரு பெரிய லைட் சோர்ஸ பொருத்தி இருக்காங்க. எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால கட்டின கோவில்ல ஒரு காரை எப்படி செதுக்கி இருக்க முடியும்? எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால கார்கள் இருந்துதா? ஆனா அதைவிட கிரேசியா இந்த ஆளு கையில என்ன வச்சுக்கிட்டு இருக்கார்னு சொல்ல முடியுமா? அது துப்பாக்கியா? ஆமா, அது ஒரு பிஸ்டல் தான். இந்த ஆண் துப்பாக்கிய வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற கார் டிரைவரை சுடப் போறாரு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த ஆளு ஒண்ணு ரொம்ப குண்டா இருக்கணும், இல்லேன்னா எதுக்குள்ளயோ உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். கீழ அவரோட பெரிய சூச பார்க்க முடியுது. ஆனா முழு சீனுமே ரொம்ப சரியலா தெரியுது. ஏன்னா அதுக்கு அடுத்ததா என்ன செதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பழங்கால சிப்பாய் குதிரை மேல உட்கார்ந்திருக்காரு. ஒரு கையில வில்ல பிடிச்சுக்கிட்டு அதுல இருந்து அம்ப விடுறாரு. ஒரு ஆளு அவர் முன்னால மண்டி போட்டு உயிர் பிச்சை கேக்குறாரு. இது Indonesia ல இருக்கிற எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்து கோவில்கள்ல சாதாரணமா பார்க்கக்கூடிய ஒரு சிற்பம். சோ இடது பக்கம் பழங்கால அம்பையும் வலது பக்கம் நவீன துப்பாக்கியையும் பக்கத்துல பக்கத்துல நாம பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு காட்சியையும் ரொம்ப மாடர்னான ஒரு காட்சியையும் எப்படி ஒன்னா சேர்த்து பார்க்க முடியும்? ஆனா ஒருவேளை இது ஒரு துப்பாக்கி இல்லாம வேற ஏதாவதா இருக்கலாம், இல்லையா? ஏன்னா இந்த சிற்பங்கள் மிகவும் பழசாகி அரிச்சு போயிருக்கலாம். இல்ல ஒருவேளை நாம தான் தப்பு பண்றோமா? ஒருவேளை இது கார் இல்லாம குதிரை இல்லாத தேரோ இல்லாட்டி குதிரை இழுக்கிற வண்டியாவோ இருந்தா என்ன செய்யறது? நாம தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல பக்கத்திலேயே இருக்கிற இந்த சிற்பத்தை பாருங்க. இன்னொரு கார். நிச்சயமா அது ஒரு கார் தான். இதுக்கு நாலு சக்கரம் இருக்கு. இங்க டிரைவருக்கு ஒண்ணும் பேசஞ்சருக்கு ஒண்ணுமா ரெண்டு டோர்ஸும் இருக்கு. ஒரு டிரைவர் ஸ்டீயரிங்க புடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த ஸ்டீயரிங் டேமேஜ் ஆகியிருக்கு. ஆனா மறுபடி அவரு பியூகல் ஹாரன் அழுத்தி ஹாரன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். கியர் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கிறத கூட கீழே பார்க்கலாம். டிரைவருக்கு நீளமான முடி இருக்கு. ஆனா பின்னால உட்கார்ந்திருக்கிற பேசஞ்சரோட தலைமுடி நீட்டா ட்ரிம் பண்ணப்பட்டு இருக்கு. ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கிற இந்த ஆள் மேல அவங்க வண்டிய ஏத்த போறாங்க. இந்த ஆளு என்ன செஞ்சுகிட்டு இருக்காரு? அவர் தன்னோட தோட்டத்துல ஒரு பெரிய பெரசால்க்கு கீழே உட்கார்ந்து கேஷுவலா பைப்ல புகைப்பிடிச்சிட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு சுவத்துல நாம பாக்குற விஷயங்களோட கம்பேர் பண்ணினா இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இங்க பாருங்க, ஒரு பிளேன். ஆமா, அது வானத்துல பறக்கிற Airplane தான். இது ஒரு பழங்கால விமானமா? புனித இந்து நூல்கள்ல சொல்லி இருக்கிற மாதிரி பழங்காலத்து பறக்கிற மெஷினா? இல்ல, உண்மையில இது நவீன கால மைக்ரோலைட்ஸ் மாதிரியும் சின்ன விமானங்கள் மாதிரி தான் தெரியுது. இதைவிட சுவாரஸ்யமா இங்க ஒரு அருமையான டீடைல் செதுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இங்க பாருங்க, இன்னொரு பிளேன் நடுவானத்துல டாக்பைட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பிளேன்ஸும் ஒன்ன ஒன்னு அழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. ஆனா யாரு ஜெயிக்கறாங்க? இந்த ஆள் இன்னும் தன்னோட பிளேனுக்குள்ள உட்கார்ந்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த பிளேன பாருங்களேன், காலியா இருக்கு. மேல இருந்த பைலட் எங்க? பைலட் உங்க கண்ணுக்கு தட்டுப்படுறாரா? இங்க பாருங்க, அவர் பிளேன்ல இருந்து தரையில விழுந்துகிட்டு இருக்காரு. அவர நடுவானத்துல இருந்து விழுந்துகிட்டு இருக்கிற மாதிரி செதுக்கி இருக்காங்க. பாசி பிடிச்சு கிடக்கிறதால இந்த சிற்பத்தை முழுசா பார்க்க முடியலன்னு வருத்தமாயிருக்கு. ஆனா நீங்க ஒரு காலை இங்கையும் இன்னொரு காலை இங்கையும் பார்க்கலாம். கவனமா பாத்தீங்கன்னா அவரோட முழு உடம்பையுமே கூட உங்களால பார்க்க முடியும். இந்த ஆளோட ரியாக்ஷனை பாருங்களேன். அவரு தரையில இருந்து முழு டாக்பைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க நட்டநடு வானத்துல சண்டை போடுறத பார்த்து அவர் கம்ப்ளீட் ஷாக்ல இருக்கிறாரு. அவரு வானத்த பார்த்து கைய காமிக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டும் என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. எண்ணூறு வருஷம் பழமையான கோவில்ல இப்படி ஒரு காட்சியை எப்படி செதுக்கி இருக்காங்க? அது கண்டிப்பா இந்த இடத்த சேர்ந்தது கிடையாது, இல்லையா? ஒருவேளை பழங்காலத்து பில்டர்ஸ் எதிர்காலத்தை பார்க்கவும் இந்த காட்சியை செதுக்கவும் தங்களோட அமானுஷ்ய சக்திகளை உபயோகப்படுத்தி இருப்பாங்களா? இல்லேன்னா அவங்க டைம் டிராவல் பண்ணி வந்து இருபத்தொன்னாவது நூற்றாண்ட பார்த்து மறுபடியும் ஆயிரத்தி இருநூத்தி அஞ்சுக்கு திரும்பி போய் இந்த காட்சியை செதுக்கி இருப்பாங்களா? அதுவும் இல்லன்னா இந்த சிற்பங்கள் எல்லாம் புதுசா? அப்படின்னா எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னால இந்த கோயில கட்டினதா ஏன் சொல்றாங்க? ஆனா என்ன நடக்குதுங்கிறத நாம கண்டுபிடிக்கதான் போறோம். அதனால மீதி இருக்கிற சிற்பங்களையும் பாத்துருவோம் வாங்க. இங்க ஒரு சைக்கிள் இருக்கு. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது ஒரு இந்து கோவில்ல செதுக்கப்பட்ட பைக். இந்தியால சுவத்துல ஒரு சைக்கிள செதுக்கி வச்சிருக்கிற இன்னொரு கோவில நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது இன்னொரு இந்து கோவில்ல செதுக்கி இருக்கிற இரண்டாவது சைக்கிள் சிற்பம். அவரு தன்னோட சைக்கிள பெடல் பண்ணி மிதிச்சுட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். பைக் ஓட முன்பக்கத்துல ஒரு கூடை இருக்கு. இந்த கோவில்ல ஏன் இந்த மாதிரியான கிரேசி விஷயத்தையெல்லாம் செதுக்கி வச்சிருக்காங்க? இந்த கோயிலோட கேர்டேக்கர் ஆவும் கைடு ஆவும் இருக்கிறவர உங்களுக்கு காட்டற. அவருடைய பேரு அகூஸ். அவரோட எக்ஸ்பிளனேஷனை கேளுங்க.
This temple have a war between the Dutch and Balinese. Okay. The war broke out in eighteen forty-eight and eighteen forty-nine.
And to remember the war, my ancestor may carving a car, boat, bicycle, and aeroplane in front of this temple.
In eighteen forty-nine.
Yeah, uh, which eighteen forty-eight and eighteen forty-nine.
So they carved this eighteen forty-nine?
Uh, but uh, this is after the war. Because in the war, uh, this temple and this village is broken all.
Okay. Okay, this temple is broken.
But Yeah, uh, but the existence of uh, this temple before the war uh, around twelfth century. Sir.
twelfth century, that's the original.
Yeah, but Yeah, but by the war, this temple and this village is broken all.
Okay.
And after the war, around eighteen sixty-five, first my ancestor rebuilt this temple step by step.
Okay.
So இதுதான் பதில். இந்த கோவில் முதல்ல எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாலேயே கட்டப்பட்டு இருந்தாலும் இந்த சிற்பங்களை நூற்று ஐம்பத்தொன்பது வருஷங்களுக்கு முன்னாலதான் செதுக்கி இருக்காங்க. அதனாலதான் இந்த கோயில சைக்கிள், கார், விமானம் இதையெல்லாம் பார்க்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நம்புற நான் பிரவீன் மோகன். நிஜமா அவ்ளோதானா? இதுதான் நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? எக்ஸ்பிளனேஷன் ஏதோ ரொம்ப தப்பா இருக்கு. வாங்க, முதல்ல இருந்து படத்தை மறுபடியும் ஓட விடுவோம்.
Uh, but the existence of uh, this temple before the war uh, around twelfth century. Sir.
twelfth century, that's the original.
Yeah, but Yeah, but by the war, this temple and this village is broken all.
Okay.
And after the war, around eighteen sixty-five, first my ancestor rebuilt this temple step by step.
Okay.
சிக்கல் என்னன்னு இப்ப புரிஞ்சிக்கிட்டீங்களா? முதல் மாடர்ன் ஏர்கிராஃப்ட் ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி அஞ்சுல ரெடியே ஆகல. மாடர்ன் ஏரோப்ளேன்ஸ் அ முத முதல்ல ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றுல அமெரிக்கால ராய்ட் பிரதர்ஸ் தான் பறக்க விட்டாங்க. இது இந்த சிற்பங்களை செதுக்கினதா சொல்லப்படுற வருஷத்துல இருந்து முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சுதான் நடந்தது. நீங்க இத நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, இந்த மாதிரியான கார்களும் ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி அஞ்சுல இல்ல. அந்த காலகட்டத்துல கார்கள் பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கா தான் இருக்கும். அவங்க கமர்ஷியலா மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்கல. அதோட அந்த கார்கள் உலகத்தோட இந்த பக்கத்துக்கு வந்திருக்க வாய்ப்பே இல்ல. இது எல்லாமே பாக்குறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல லான்ச் பண்ண போர்ட் மாடல் டி மாதிரியே இருக்கு. அதனால இந்த சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டதா சொல்லப்படற ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி அஞ்சாம் வருஷத்துல இந்த மாதிரியான கார்களும் கிடையாது. என்னதான் அகூஸ் ஒரு அறிவுபூர்வமான விளக்கம் கொடுக்கறதா நமக்கு தோணினாலும் இன்னமும் அவரு அவங்க டைம் டிரைவல் பண்ணியோ அமானுஷ்ய திறமைகளாலேயோ இத செதுக்கினாங்கன்னும் சொல்றாரு. அப்போ உண்மையில இதையெல்லாம் எப்பதான் செதுக்கினாங்க? அநேகமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் வருஷத்தோட பிற்பகுதியில இருக்கலாம். Indonesia தன்னோட சுதந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சுல தான் அறிவிச்சது. டச்சுக்காரங்க அத ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதுல தான் ஏத்துக்கிட்டாங்க. அதோட என்னதான் டோக்பாய்ட்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று லயே தொடங்கியிருந்தாலும் அது இரண்டாவது உலகப்போர் நடக்கும்போதுதான் பிரபலமாச்சு. அதனால சிற்பிகள் ஏரியல் காம்பைட், கார்கள், சைக்கிள்கள் இதையெல்லாம் நேர்ல பார்த்து இருக்கணும்னா அவங்க அதையெல்லாம் செதுக்க இன்னும் அதிக காலம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கணும். எப்படி வச்சுக்கிட்டாலும் இந்த சிற்பங்கள் எல்லாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுக்கு அப்புறம்தான் செய்யப்பட்டு இருக்கணும். அதாவது இதோட வயசு எழுபத்தைந்து வருஷத்துக்கும் கம்மிதான். அகூஸ் உண்மையில ஒரு அருமையான ஆளு. ஆனா என்னதான் அவரு இந்த சிற்பங்களை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்தாம் வருஷத்துல செதுக்கினதா சொன்னாலும் இதெல்லாம் அதுக்கப்புறம் ரொம்ப பிற்காலத்துல கூட செதுக்கப்பட்டு இருக்கலாம். இது ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா தான் இருக்கு. ஆனா Pura Dalem ஜகரக கோவில்னு சொல்லப்படுற இந்த கோவில் மட்டும்தான் உலகத்திலேயே planes, cars, cycles, guns, pipes மாதிரியான பல விசித்திரமான விஷயங்கள் இருக்கிற ஒரே இந்து கோவில். இந்த இந்து கோவில் இந்தியால இல்ல, Indonesia வோட Bali ல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு என்று நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். நிஜமாவா? ஆமா, நிஜமாகவே தான். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே நான் உங்களோட பேசுறேன். பாய்.